sunita williams ஏற்றிச் சென்ற போயிங் ஸ்டார்லைனர் விண்கலம் ஆளில்லாமல் வரும் சனிக்கிழமை பூமிக்கு திரும்பும் என NASA அறிவித்துள்ளது. கல்பனா சாவ்லாவுக்கு நேர்ந்ததைப் போல சுனிதா வில்லியம்ஸுக்கும் அவருடன் சென்ற பிச் வில்மோருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையுடன் NASA ஸ்டார்லைனரை ஆளில்லாமல் பூமிக்கு கொண்டு வர முடிவு செய்துள்ளது. விண்வெளி வீரர்களின் வெறும் 8 நாள் பயண திட்டத்தை 8 மாதங்களுக்கு மேலாக நீட்டிக்கச் செய்திருக்கிறது இந்த ஸ்டார்லைனர் விண்கலம். இது அதன் தயாரிப்பு நிறுவனமான போயிங்கை மிகுந்த தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளது. சரி, போயிங் ஸ்டார்லைனரில் அப்படி என்னதான் பிரச்சனை? விண்வெளியில் சிக்கித் தவிக்கும் sunita williams எப்போது பூமிக்கு திரும்புவார்? நீண்ட நாட்கள் விண்வெளியில் தங்கியிருந்தால் என்னென்ன சிக்கல்களை சுனிதா எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தை சோதனை செய்யும் முயற்சியாக 2 விண்வெளி வீரர்களை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பிவிட்டு மீண்டும் பூமிக்கு திரும்பி அழைத்து வருவதுதான் நாசாவின் திட்டமாக இருந்தது. விண்வெளி பயணத்தை தொடங்குவதற்கு முன்பே ஸ்டார்லைனரில் சில பிரச்சனைகள் இருப்பது கண்டறியப்பட்டது. சில முறை பயணங்களும் தள்ளி வைக்கப்பட்டன. இறுதியாக ஸ்டார்லைனரில் உள்ள கோளாறுகள் முடிந்தளவு சரி செய்யப்பட்டு விஞ்ஞானிகளின் முயற்சியில் கடந்த ஜூன் 5ஆம் தேதி 61 வயதான புட்ச் வில்மோரும் 58 வயதான சுனிதா வில்லியம்ஸும் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு புறப்பட்டுச் சென்றனர். ஸ்டார்லைனர் விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட போது அதில் ஹீலியம் கசிவு ஏற்படத் தொடங்கியது. சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்ததும் அதில் மேலும் கசிவுகள் ஏற்படத் தொடங்கின. ஸ்டார்லைனரில் உள்ள சில த்ரஸ்டர்களும் செயலிழந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதை முழுமையாக சரி செய்யாமல் பூமிக்கு திரும்புவது ஆபத்தாக முடியும் என்பதால் சுனிதா வில்லியம்ஸும் பிச் வில்மோரும் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே தங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஸ்டார்லைனரில் ஏற்பட்ட கோளாறு சரி செய்யப்பட்டு விண்வெளி வீரர்கள் பூமிக்கு பத்திரமாக அழைத்து வரப்படுவார்கள் என NASA முதலில் நம்பிக்கையுடன் கூறியது. அதற்காக போயிங்குடன் NASA விஞ்ஞானிகள் தொடர்ந்து பணியாற்றி தரவுகளை சேகரித்தனர். ஆனால் இறுதி வரை விண்வெளி வீரர்களின் பாதுகாப்பான பயணத்திற்கு அவர்களால் உத்தரவாதம் அளிக்க முடியவில்லை. 2003ஆம் ஆண்டு சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஆய்வுப் பணிகளை முடித்துவிட்டு கல்பனா சாவ்லா உட்பட மொத்தம் 7 விண்வெளி வீரர்கள் கொலம்பியா விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்பினர். இந்த விண்கலம் தரையிறங்க 16 நிமிடங்கள் இருந்த நிலையில் விண்ணில் வெடித்துச் சிதறியது. இதுபோன்ற ஆபத்துகளை தவிர்ப்பதற்காக பிரச்சினைக்குரிய போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தை ஆள் இல்லாமல் தானியங்கி முறையில் பூமிக்கு கொண்டுவர NASA முடிவெடுத்தது. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து ஆளில்லாமல் புறப்பட்டு சனிக்கிழமை நியூ மெக்சிகோவில் ஸ்டார்லைனர் விண்கலம் தரையிறங்கும் என NASA அறிவித்துள்ளது. அப்படியென்றால் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியுள்ள வீரர்களின் கதி என்ன ஆவது என நீங்கள் யோசிக்கலாம். NASA அதற்கான மாற்று திட்டத்தையும் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே செப்டம்பர் இறுதியில் ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன் விண்கலம் விண்வெளிக்கு செல்ல திட்டமிடப்பட்டிருந்தது. முன்பு அதில் 4 பேர் செல்வதாக இருந்தது. தற்போது இருவர் மட்டுமே அதில் பயணிக்க உள்ளனர். அந்த விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ளும். 2025 பிப்ரவரியில் பூமிக்கு திரும்பும் போது சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் அதில் பயணிப்பார்கள் என NASA தெரிவித்துள்ளது. பூமிக்கு தாமதமாக திரும்பும் இந்த திட்டத்தை விண்வெளியில் உள்ள சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் ஏற்றுக்கொண்டதாக தெரிவித்துள்ள NASA, நிர்ணயிக்கப்பட்ட காலத்தை விட கூடுதல் நேரம் விண்வெளியில் தங்கியிருப்பதற்கு அவர்கள் தயாராக உள்ளனர் என்று கூறியுள்ளது.
விண்வெளி வீரர்கள் குறித்து கவலைப்பட தேவையில்லை, அவர்கள் நலமுடன் இருப்பதாகவும் NASA குறிப்பிட்டுள்ளது. இருந்தாலும் இது விண்வெளி வீரர்களுக்கு உடலளவிலும் மனதளவிலும் சோர்வை தரலாம் என கவலை எழுந்துள்ளது. ஈர்ப்பு விசை இல்லாத விண்வெளியில் அதிக நாட்கள் இருக்கும்போது விண்வெளி வீரர்களுக்கு தசை வலிமையும் எலும்பின் அடர்த்தியும் குறையும். உடல் எடை குறைவு, பார்வைத்திறனில் பாதிப்பு, நரம்பு மண்டலத்தில் மாற்றம் என விண்வெளியில் பல நாட்கள் தங்கும் வீரர்கள் உடல் ரீதியான பாதிப்பை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். விண்வெளி வீரர்களை ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலத்தை பயன்படுத்தி அழைத்து வருவது போயிங் நிறுவனத்திற்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளித்துள்ளது. போயிங் விண்கலத்தில் பயணிக்கும் விண்வெளி வீரர்களின் பாதுகாப்பில் தொடர்ந்து கவனம் செலுத்தி வருவதாக போயிங் தரப்பு கூறுகிறது. விண்கலத்தை ஆளில்லாமல் பத்திரமாக பூமிக்கு கொண்டு வர தொடர்ந்து முயற்சித்து வருவதாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் வீரர்கள் சிக்கிக் கொள்வது இது முதல் முறையல்ல.
Now back in Space
அமெரிக்க விண்வெளி வீரரான பிராங்க் Rubio கடந்த 2022 செப்டம்பரில் 6 மாத கால பணிக்காக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றார்.
and copy.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவரால் திட்டமிட்டபடி பூமிக்கு திரும்ப முடியவில்லை.
Frank Rubio, U.S.
இறுதியாக 371 நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு விண்வெளியிலிருந்து அவர் பத்திரமாக பூமிக்கு திரும்பினார்.
Docking physical separation confirmed, and video now of Cosmos 58 minutes ago at 6:17 to the nearby Atlantis.
ஓராண்டுக்கு மேலாக விண்வெளியில் தங்கியிருந்ததன் விளைவாக Rubio உடல் ரீதியாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார். எந்த அளவுக்கு எனில், பூமிக்கு திரும்பிய போது அவர் கேப்சூலிலிருந்து மீட்புக் குழுவினரால் தூக்கிச் செல்லப்பட்டார்.
And here's a view of Frank Rubio, Joe Acaba.